நீங்க நைன்டிஸ் கிட்ஸாவோ இல்ல இயர்லி டூ கே கிட்ஸாவோ இருந்து இந்த ஒரு விஷயத்துக்காக ரொம்ப நாளா கஷ்டப்படுறீங்களா? கல்யாணம் ஆகலையேன்னு சொல்லி வருத்தப்பட்டு இருந்த நிறைய பேருக்கு இவர் வெற்றிகரமா நிறைய திருமணங்களை பண்ணி வச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம அமைச்சர் சேகர் பாபு, பாண்டிச்சேரி சிஎம்னு நிறைய பிரபலங்களுக்கு ஜாதகம் பார்த்திருக்கிறாருன்னா பாத்துக்கோங்களேன். இன்னைக்கு நம்ம ஜோதிட பலன்கள், திருமண பொருத்தம், வாஸ்து சாஸ்திரம், பரிகாரங்களை ஒட்டுல அடிச்ச மாதிரி இது நடக்கும் நடக்காதுன்னு துல்லியமா கணிச்சு சொல்லக்கூடிய காரைக்கால்ல பிரபல ஜோதிடரான ஜோதிட சக்கரவர்த்தி திரு எஸ் தினேஷ் உபேன் அவர்களை மறுபடியும் நேர்ல சந்திச்சு ஒரு சில விஷயங்களை கேட்கறதுக்காக தான் வந்திருக்கிறோம். இந்த ஜோதிட நிலையம் காரைக்கால் டு நாகப்பட்டினம் மெயின் ரோட்ல சக்தி திருமண மண்டபத்துக்கு எதிர்புறத்துல ஷியாமலா தேவி அம்மன் கோயிலுக்கு பின்புறத்துல ஸ்ரீ சப்தரிஷி ஜோதிட நிலையம்ன்ற பெயர்ல இருக்குது. திருச்செந்தூர் முருகனுடைய தீவிர பக்தரான இவர் வள்ளுவர் குல பாரம்பரிய ஜோதிடரும் கூட. அதனாலேயே இன்னமும் இவர் சொல்லக்கூடிய வாக்கு பலன்கள் கண்டிப்பா நடந்தே தீருமா. முத முதல்ல இவரை நம்ம சந்திக்க வரக்குள்ள இருநூத்தி ஐம்பது திருமணங்களுக்கு மேல நடத்தி வச்சிருந்தாரு. ஆனா இப்போ கடந்த ஒரு பத்து மாதங்களுக்குள்ள கிட்டத்தட்ட ஒரு முன்னூத்தி இருபத்தஞ்சு திருமணங்களுக்கு மேல வெற்றிகரமா நடத்தி வச்சிருக்காரு. இவரை போய் பார்த்துட்டு வந்தாலே திருமணம் ஆகாதவங்களுக்கு கூட ஆகிரும் அப்படின்னு சொல்லி நம்ம ஆல்ரெடி போட்டிருந்த பழைய வீடியோவிலேயே நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. இவங்க திருமணம் மட்டும் இல்ல, கல்வி, தொழில், வீடு, மனை, வாகனம்னு நிறைய விஷயங்களை பாரம்பரிய வாக்கிய பஞ்சாங்க முறைப்படி ஜாதகத்தை கணித்து சொல்லுவாங்க. இவங்க பெரிய பெரிய திரை பிரபலங்களுக்கெல்லாம் கூட ஜாதகம் பார்த்திருக்காங்க. காலையில ஒன்பது மணில இருந்து சாயங்காலம் ஆறு மணி வரைக்கும் இந்த ஜோதிட நிலையம் திறந்திருக்கும். ஒரு ஜாதகம் பார்க்கறதுக்கு ரொம்ப கம்மியாகவும் ஆன்லைன்ல எல்லாம் கூட ஜாதகம் பார்த்து சொல்லுவாங்க. இதுக்கப்புறம் திருமணம் ஆகல, தொழில் சரியா அமையல, சொந்த வீடு வாங்க முடியலன்னு சொல்லி எல்லாம் யாரும் வருத்தப்படாதீங்க. முதல்ல உங்க ஜாதகத்தை எடுத்துட்டு வந்து இவங்கள்ட்ட கொடுத்து அதுக்கான பலன்களை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க.